ஆமாம், உங்கள் சிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிராண்டட் ஜார்ஜெட்டுமா. பிராண்டட் ஜார்ஜெட்டு ஜாயின் சாரி. இதோட ரேட்டு வந்து வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். நம்ம நேற்று வந்து அந்த இந்த ஐட்டம் போட்டோம், விஸ்கோஸ் பார்ட்ரு. நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. நிறையா சகோதரர்களுக்கு கொடுக்க முடியல, கோச்சிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு திருப்பி ஆர்டர் போட்டிருக்கேன். வந்த உடனே வாங்காத சகோதரர்கள்லாம் வாங்கிக்கோங்க. இது கலெக்ஷன் பாருங்கள், இங்கே பாருங்கள். இது பாருங்கள், துணி ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும், மெத்து மெத்துன்னு இருக்கும். இதுவும் நல்லா பிராண்டட் ஜார்ஜெட்டு தான். இதோட ரேட்டு இரநூத்தம்பது ரூபா தான். எப்பயும் போல் நீங்கள் மினிமம் ரெண்டு சாரி வேணாலும் வாங்கிக்கோங்க, மூணு சாரி வேணாலும் வாங்கிக்கோங்க. கலெக்ஷன் வந்து ரொம்ப அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது எல்லாமே. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இது வந்து ரொம்ப நைஸாக டிரான்ஸ்பரண்டாலாம் இருக்காதுமா, நல்லாயிருக்கும். ஏஜ்டு பீப்புள்ஸு யார் வேணாலும் கட்டலாம். டெய்லி வேருக்கு ரொம்ப நல்லா அருமையான சாரி. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இது பார்டர் வந்து கீழேயும் மேலேயும் வருமா இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அருமையான கலெக்ஷன். பார்டர் பார்த்தீங்களா, ரெண்டு சைடு காட்டணும். இங்கே பாருங்க, கீழ் சைட்லேயும் வரும், மேல் சைட்லேயும் வரும். ரொம்ப அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். முத முத நம்ம சேனலை பார்க்குற சகோதரர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. பஸ்ஸு வந்து டைமிங்க்கு தான் வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குமா, வாங்க. அப்புறம் வந்து சென்ட்ரல் மார்க்கம்மா. சென்ட்ரல்லேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெட்ரோ இருக்குமா. மெட்ரோவில் வந்து சர் தியாகராஜா காலேஜ்னு இறங்கணும். வண்ணாரப்பேட்டைக்கு அடுத்த ஸ்டேஷன் தியாகராஜா காலேஜ். தியாகராஜா காலேஜிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஒரு சில சகோதரர்கள் என்ன நினச்சிக்கிறீங்க, வண்ணாரப்பேட்டைன்னா நம்ம வீராஸ் துணி கடை பெரிய கடை இருக்குது, அவங்க கடை தான் நினச்சிக்கிறீங்க. அவங்க கடைக்கு பக்கத்தில் நினச்சிக்கிறீங்க. அவங்க கடைக்கு பக்கத்தில் இல்லைம்மா. அவங்க கடை வந்து அந்த அந்த ரோவில் ஃபஸ்ட்டு கடை. எங்கள் கடை இந்த இதில் வந்து லாஸ்ட்டு கடை. அவங்க கடையிலேருந்து ஒரு கிலோமீட்டர் கரெக்டாக வீராஸ் துணி கடையிலேருந்து ஒரு கிலோமீட்டர் வரணும், இங்கிட்டு லாஸ்ட் வரணும் நம்ம கடைக்கு. ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு கேட்டிங்கன்னா யார் வேணாலும் சொல்லுவாங்க. அந்த இடத்துல இருக்கிறது ஆர்எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டல். ஆர்எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டல் கிடையாது, ரெய்னி ஹாஸ்பிட்டல் நம்ம கடை இருக்கிற இடம். கலெக்ஷன் பாருங்கள். அட்ரஸ் ரொம்ப தெல்ல தெளிவாக சொல்லியாச்சு. தெரியலன்னா ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன். இந்த லைன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு ஆறு ஏழு கலர் இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்கள் சாரியாகவும் வேர் பண்ணலாம், ட்ரெஸ் தைக்கிறனாலும் தைச்சிக்கலாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான்.
பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. நானூற்றம்பது ஐநூற்றம்பதுலாம் கிடையாது, ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி தான். நீங்கள் வந்து ஷோரூமில் போயிட்டு ஒரு சாரி வாங்குற காசுக்கு நம்மள்ட்ட மூணு சாரி வாங்கிடலாம். எல்லாமே சூப்பர் கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வேணுங்கிற சகோதரிகள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இங்கே பாருங்க, க்ரீன் பாருங்க, சூப்பராக இருக்குது டிசைன். இது டிசைன் பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, பாருங்க ரொம்ப அருமையாக இருக்குது. கிளாத் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட் கிளாத்துமா இது, ரொம்ப அருமையான கிளாத்து, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். கிளாத் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப சூப்பர் கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். நம்ம போடுறது மோஸ்ட்லி வந்து இரநூத்தம்பது ரூபா அந்த ரேஞ்சில் தான் போடுறோம் ஜாயின்ட் சாரி. ஒரு சில சாரீஸ் தான் முந்நூற்றம்பது நானூறு வருது. அந்த பிராசோ ஆர்கஞ்சா பிராசோ அந்த மாதிரி சாரீஸ் தான். மிச்சப்படி மேக்ஸிமம் எல்லாமே உங்களுக்கு டூ ஃபிஃப்டிலே போடுறேன். நம்ம பண்ணுறது ஹோல்சேல் பிஸ்னஸ்மா. உங்களுக்கு வாங்கி விற்கக்கூடிய சகோதரிகள் தாராளமாக சேல்ஸ் பண்ணலாம். இது வந்து த்ரீ ஃபிஃப்டிக்கு தாராளமாக விற்கிறாங்கம்மா. நீங்களும் தாராளமாக த்ரீ ஃபிஃப்டிக்கு விற்கலாம். முந்நூற்றம்பது ரூபாய்க்கு பீஸுக்கு ஒரு நூறுரூபாய் ஈஸியாக கிடைக்கும். உங்களுக்கு வர்ற போகிற செலவு ஒரு பத்து ரூபா இருபது ரூபா போச்சுன்னா கூட அழகாக பீஸுக்கு ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா கிடைக்குமா. இங்கே பாருங்கள், இது கீழே மட்டும் பார்டருமா, ரொம்ப அருமையாக இருக்குது. இது ப்ளவுஸ் பீட்டை பிரித்து காட்டுற பாருங்க. டபுள் சைடு பார்டர் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. டபுள் சைடு பார்டர் இது ரொம்ப அருமையாக இருக்குது. இது வந்து செர்ரி ரெட்டு. இது பாருங்க டார்க் நேவி ப்ளூ. எல்லாமே அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. டிஃப்ரெண்ட் டிசைன்ஸு எல்லாமே கேட்லாக் நியூ டிசைன்ஸு. நம்ம இந்தியா சவுத் இந்தியன் ஸ்டைல் கிடையாது இது, ஃபுல்லாக ஃப்ளோரல் டிசைன்ஸ் கிடையாது. எல்லாமே வந்து கட்டம், ஸ்ட்ரைப்ஸு, பாந்தினி அந்த மாதிரி இது எல்லாமே நார்த் இந்தியன் டிசைன்ஸுமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது. நல்லா பிராண்டட் ஜார்ஜெட் இது பாருங்கள், வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். கலெக்ஷன்லாம் சும்மா சூப்பர் சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே அதிரடியாக இருக்குமா கலெக்ஷன். இங்கே பாருங்கள், பாந்தினிலே இது ஒரு கலரு, கனகாம்பரம் கலர்.
நாங்கள் ஒரு செர்ரி ரெட்டு பிரித்து காமிச்சேன் எல்லாமா, அதுலேயே எல்லோம்மா. இது வந்து டபுள் சைடு பார்டருமா. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன், அருமையான கலர், அருமையான டிசைன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். துணி வந்து அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸாக இருக்குமா. இது வந்து கையில் வாங்கி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். டிசைன்ஸ் பாருங்கள், எல்லாமே வந்து நார்த் இந்தியன் டிசைன்ஸ் தான். பாருங்கள், கட்டுங்க, டிஃப்ரெண்ட்டாக கட்டுங்க. ஒரே பூ போட்டதாக கட்டாமல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கட்டுங்க. இது மாதிரி சாரீஸில் வந்து நீங்கள் வந்து ஃப்ராக்கு அந்த மாதிரி தைக்கலாம், நல்லாயிருக்கும். இது பாருங்கள், இது ஒரு டிசைன். இது க்ரீன் கலர் ஒரு கலர் காமிச்சா, இது ஒரு கலர். இதுவும் டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் தான். எல்லாமே சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், சகோதரிகள் எல்லாரும் எடுக்க தான் செய்றீங்க, நான் தான் மிஸ் பண்ணுறேன். ஏன்னா கலருக்கு பத்து பத்து வாங்கணும், அப்படி கிடைக்க மாட்டேங்குது. கலருக்கு ஒன்று ஒன்று தான் கிடைக்குது. ஸோ அப்படி வாங்கும் போது நிறையா சகோதரிகளை மிஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. சோல்டு சோல்டுன்னு சொல்லி தயவுசெய்து கோச்சுக்கிறாங்க. நம்ம வந்து இருக்குன்னா தான் இருக்குன்னு சொல்லுவேன், இல்லைன்னா இல்லைக்கான்னு சொல்லிடுவேன். நெக்ஸ்ட் லாட்டில் பார்த்து எடுத்துக்கோங்கன்னு. நம்ம உங்கள்கிட்ட அனாவசியமாக காசை வாங்கிட்டு இல்லை அப்படி இப்படின்னு சொல்கிறது பழக்கம் நமக்கு கிடையாதுமா. அதனால தான் நம்ம சோல்டுன்னு சொல்கிறது. வீடியோ பார்க்குற சகோதரிகள் தவறாக நினச்சிக்கிறாங்க, நான் என்னடா பாய் கேட்குற கேட்குறப்பெல்லாம் சோல்டுன்னு சொல்கிறாருன்னு. ஒரு சில பீஸு நேற்று போட்ட பீஸெல்லாம் வந்து ஹோல்சேலாகவே எடுத்துட்டாங்க மொத்தமாக. அதனால தான் ஷார்ட்டேஜ் ஆயிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள், இதை பாருங்கள், இந்த ப்ளூ பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது இந்த கட்டம். பாருங்கள், இதை பாருங்கள், ப்ளூ வித் பிளாக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லோ பாருங்கள், அதான் சொன்னேன் ஃபஸ்ட்டே சொன்னேன், இது எல்லாமே வந்து சவுத் இந்தியன் பேட்டர்ன், இது சாரி நார்த் இந்தியன் பேட்டர்ன். துணி வந்து அவ்வளோ ஒரு பஞ்சு மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் டூ ஃபிஃப்டி தான். இங்கே பாருங்கள், செக்குடு பேட்டர்ன். இங்கே பாருங்கள், எல்லா கலருமே சூப்பராக இருக்குமா. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியல, கலெக்ஷன் வந்து அந்த மாதிரி இருக்குது, அது ரெடியாக இருக்குது. இங்கே பாருங்க பாருங்க, எல்லாமே சூப்பர் கலெக்ஷன். வெறும் இரநூத்தம்பது ரூபா தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாது, வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள், கிரே கலர் உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்கா முந்தி இருக்கா பார்க்காதீங்க, ப்ளவுஸ் முந்தி வராது. சாரீ வந்து ஆறு மீட்டருக்கு மேலே வரும், அபோவ் சிக்ஸ் மீட்டர்ஸ் வரும். நல்லா எவ்வளோ ஃபேட்டான அக்காவாக இருந்தாலும் சரி எடுத்து கட்டுங்க, மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னால் தான் ஜாயின்ட் சாரின்னு தெரியும். நீங்கள் ஃபுல் சாரீ கடையில் வாங்கிட்டு அந்த சாரியை வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸை கட் பண்ணி உள் சைடு வச்சு தச்சு இல்லாத வேலையெல்லாம் பார்க்குறதுக்கு இது ஜாயின்ட் சாரீ நீட்டாக கட்டிட்டு போயிடலாம். ப்ளீட்ஸ் உள்ளே போயிடும், யாரும் கேட்க மாட்டாங்க இது ஜாயிண்டாக ஃபுல்லாக அப்படின்னு. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இது வந்து பிளெயின் பிளாக், இது செல்ஃப் டிசைனு. இது பிளெயின் பிளாக், பிளெயின் கலர். இது ஒரு பீஸ் தான் இருக்குது. இது இது பாருங்க, எல்லா டிசைன்ஸுமே சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இது பாருங்க, எல்லாமே அழகழகாக இருக்குது, கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே. இதை பாருங்க, சாஃப்ட் சாரி. இந்தாங்க, பிளெயினில் வந்து மொத்தம் மூணு கலர் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு போட்டது பிளாக்கு, இது வந்து ப்ளூ, இதில் ப்ளூ வித் பிளாக்கு. இன்னொன்று வந்து காப்பி கலர் ஒன்று இருக்குது, வருது காட்டுறேன். இது பாருங்கள், இது பாந்தினி ஸ்டைலு. எல்லாமே சூப்பராக இருக்குமா. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் இல்லாமல் வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இது பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குது கலெக்ஷன் எல்லாமே, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இங்கே பாருங்க, இது ரெட்டு, அதே டிசைனில் க்ரீனு. இதெல்லாம் சீமூர் ஜார்ஜெட்டில் வந்த டிசைன்ஸுமா. இதெல்லாம் சீமூர் லட்சுமிபதி அந்த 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 இதில் வர்ற டிசைன்ஸ் தான் எல்லாமே. இதுவும் நல்லா பிராண்டட் சாரி தான்மா, எல்லாமே சூப்பராக இருக்கும். துணி வந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு நல்லா ஒர்த்தபுளாக இருக்குமா, சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வேணுங்கிற சகோதரிகள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. இங்கே பாருங்கள், கலர்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. இங்கே பாருங்க, பீச் கலர். இது பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குமா துணி. இது பாருங்க, எல்லாமே super colours, super designs. Designs எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ்மா. இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க டிசைன்.
பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். நம்ம இன்றைக்கி பார்க்குறது எல்லாமே பிராண்டட் ஜார்ஜெட் பார்த்துக்கிட்டு இருக்கிறோமா. பிராண்டட் ஜார்ஜெட்டில் ஜாயிண்ட் சாரீஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் வந்து original Lakshmipathi garden silk. Lakshmipathi order போட்டிருக்கேம்மா, அடுத்தடுத்த வாரங்களில் வர வேண்டியது இருக்குது. லட்சுமிபதி சாரி இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இந்தாங்க, அந்த பிளெயின் சாரீ சொன்னேன்ல, அந்த காப்பி கலர் ஒன்று, மொத்தம் மூணு கலர் பிளெயின். பிளெயின் வந்து நீங்கள் சாரியாகவும் வேர் பண்ணலாம், ட்ரெஸ்ஸு அம்பர்லா ஃப்ராக்கு அந்த மாதிரி தைக்கணும்னா கூட தைக்கலாம். காலையில் ஒரு ரெண்டு கலர் இருந்துச்சு, எல்லோவும் ரெட்டும். ஒரு சகோதரி வந்தோன்னா டக்குன்னு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ இருக்கிறது மூணு கலர் இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. ஏன்னா லட்சுமிபதி பிராண்டில் நீங்கள் ட்ரெஸ் தைக்கணும்னா சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இது பாருங்கள், இந்த பாந்தினி பாருங்கள். இந்த பாந்தினி வந்து உங்களுக்கு இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது டிசைன். இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான், ரொம்ப ஜாஸ்தியெலாம் கிடையாதுமா, வெறும் ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டி தான். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், அவ்வளோதாம்மா இன்றைக்கி கலெக்ஷன். இன்றைக்கி நம்ம பார்த்தது நல்லா பிராண்டட் ஜார்ஜெட்டில் ஜாயின் சாரி பார்த்துருக்கோமா. இதோட ரேட் இரநூத்தம்பது ரூபா தான். நம்ம எப்பயும் போல் நீங்கள் வந்து மினிமம் ரெண்டு சாரி ஆர்டர் போட்டுங்க. ரெண்டு சாரிக்கு எண்பது ரூபா கொரியர் சார்ஜ், ஐநூறுரூவா ப்ளஸ் எண்பது ரூபா ஐநூற்றி எண்பது ரூபா, ஃபைவ் எயிட்டி போட்டு உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் போட்டு விட்டிங்கன்னா வீடு தேடி வந்துருமா. எவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரிகளுக்கும் ரொம்ப நன்றிம்மா.